வணக்கம் நண்பர்களே. நம்ம Trichy லால்குடியில வந்து மிக பிரம்மாண்டமான அமைப்போடு ஒரு புதிய பேருந்து நிலையம் மற்றும் நகராட்சி அலுவலகம் இது எல்லாமே கட்ட போறாங்க. அது எந்த இடத்துல இந்த புதிய பேருந்து நிலையம் மற்றும் நகராட்சி அலுவலகம், நீதிமன்ற வளாகம் இது எல்லாமே லால்குடியில புதிதாக எந்த இடத்துல அமைய போகுது அப்படிங்கிறது தான் இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். வீடியோவை தொடர்ந்து பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இது வரைக்கும் நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காம நம்ம சேனலை வந்து ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. அப்படியே பக்கத்துல இருக்கிற பெல் சிம்பிளையும் டச் பண்ணி ஆல் என்ற ஆப்ஷனையும் கிளிக் பண்ணிருங்க. அப்பதான் நாம போடக்கூடிய வீடியோ வந்து உங்களுக்கு நோட்டிபிகேஷனா உங்களுக்கு வந்து வரும். நிறைய பேர் வந்து நம்ம சேனல்ல உள்ள வீடியோக்கள் பார்த்திருப்பீங்க. ஆனா நம்ம சேனலை இது வரைக்கும் நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா இந்த டைம் வந்து மறக்காம நம்ம சேனலை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. வாங்க நம்ம தொடர்ந்து நம்ம லால்குடியில புதிதாக அமையவிருக்கின்ற பேருந்து நிலையம் எந்த இடத்துல அமைய போகுது அப்படிங்கிற இடத்த வந்து நம்ம பார்க்கலாம். தமிழ்நாட்டுல தற்போது திமுக ஆட்சிக்கு வந்து 3 ஆண்டுகளுக்கு மேலாகிவிட்டது. திமுக எப்போதெல்லாம் ஆட்சி பொறுப்பை ஏற்கிறதோ அப்போது வந்து பார்த்தோம்னா திருச்சிக்கு வந்து ஏராளமான வளர்ச்சி திட்டங்களை கொண்டு வருவாங்க. ஏன்னா திருச்சியில வந்து முக்கிய அமைச்சராக இருக்கக்கூடிய நமது அமைச்சர் கே நேரு அவர்கள் நகர்ப்புற வளர்ச்சித்துறை அமைச்சராக தற்போதும் பதவியில இருக்கிறாரு. அதனால அவர் எந்த துறையில இருந்தாலும் திருச்சிக்கு வந்து ஒரு ஸ்பெஷல் கவனிப்பு இருக்கும். அதனால Trichy மாவட்டத்துக்கு ஏராளமான வளர்ச்சி திட்டங்களை வந்து கொண்டு வருவாரு. அதுபோல முக்கியமாக lalgudi மற்றும் புள்ளம்பாடி இந்த 2 தொகுதிக்குமே வந்து பாத்தீங்கன்னா ஏராளமான வளர்ச்சி திட்டங்களை வந்து கொண்டு வருவாரு. ஏன்னா அவரோட பூர்வீக கிராமம் வந்து இந்த பகுதியில தான் அமைஞ்சிருக்கு. அதனால lalgudi மற்றும் புள்ளம்பாடிக்கு எப்போதுமே வந்து ஒரு ஸ்பெஷல் கவனிப்பு இருக்கும். லால்குடியில lalgudi டு பூவாலூர் மெயின் ரோட்ல இந்த பகுதியில தான் வந்து புதிதாக பேருந்து நிலையம் கட்டுவதற்கு இடம் வந்து தேர்வு செஞ்சிருக்கிறாங்க. இந்த lalgudi புதிய பேருந்து நிலையத்திற்காக 24.04 கோடி மதிப்பீட்டுல நிதி ஒதுக்கீடு செஞ்சு அதுக்கான கட்டுமான பணிகளுக்கும் வந்து அடிக்கல் நாட்டியிருக்கிறாங்க. கூடிய விரைவில் இந்த புதிய பேருந்து நிலையம் கட்டுவதற்கான பணிகளும் வந்து துவங்க இருக்கிறது. பேரூராட்சியாக இருந்த நமது lalgudi தற்போது நகராட்சியாக தரம் உயர்த்தப்பட்டுள்ளது. நகராட்சி நிர்வாகத்துறை அமைச்சர் கே நேரு அவர்களின் ஆலோசனைப்படி லால்குடியில வந்து இன்னும் பல்வேறு நலத்திட்ட பணிகள் வந்து செயல்படுத்தப்பட இருக்கிறாங்க. இந்த பகுதியில, அதாவது இந்த பேருந்து நிலையம் அமையக்கூடிய இதே பகுதியில தான் வந்து நகராட்சி நிர்வாக அலுவலகம் வந்து இந்த பகுதியில வந்து கட்ட போறாங்க. இந்த பகுதியிலேயே வந்து நீதிமன்ற வளாகமும் இந்த பகுதியிலே தான் அமைய போகுது. அப்போ இந்த பகுதி முழுவதுமே வந்து பார்த்தோம்னா அரசின் முக்கிய அலுவலகங்கள் வந்து செயல்பட இருக்கிறது. அதனால இந்த பகுதி மக்கள் அனைவருக்குமே இந்த பகுதிக்கு இந்த lalgudi பேருந்து நிலையம் மற்றும் நகராட்சி அலுவலகம் மற்றும் நீதிமன்றம் இது எல்லாமே ஒரே இடத்துல அமைவதனால சிரமமின்றி மக்கள் இந்த பகுதிக்கு வந்து செல்வதற்கு வசதியாக இருக்கும்னு சொல்லப்படுது.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம lalgudi யில புதிதாக இந்த பேருந்து நிலையம் வந்து எங்கே அமைய போகுது அப்படிங்கிற கரெக்டான ஒரு லொகேஷன் வந்து நீங்க இப்ப பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா lalgudi டு பூவாளூர் மெயின் ரோட்ல தான் இந்த பேருந்து நிலையம் வந்து அமைய போகுது. ஏற்கனவே lalgudi வந்து ரொம்ப பிஸியா இருக்கும், ரொம்ப டிராபிக்கான இடமா இருக்கும். அதனால இந்த நகர்பகுதியில இருந்து கொஞ்சம் அவுட்டர்ல இந்த பேருந்து நிலையத்தை அமைக்கிறாங்க. ஏன்னா இந்த பகுதி இதுல வந்து இந்த பேருந்து நிலையம் அமைக்கப்பட்டால் இன்னும் இந்த சாலைகள்லாம் வந்து விரிவாக்கம் செய்வாங்க. நீங்கள் lalgudi யில வசிப்பவராக இருந்தாலும் சரி, அல்லது lalgudi யை சுற்றி உள்ள பிற பகுதிகளில் இருந்தாலும் சரி, நீங்க lalgudi யில வந்து ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண போறீங்க அல்லது ஏதாவது ஒரு புதிதாக ஒரு பிசினஸ் வந்து ஸ்டார்ட் பண்ண போறீங்க அப்படின்னா இந்த பேருந்து நிலையம் வந்து அமையக்கூடிய பகுதியை வந்து எய்ம் பண்ணி அதுக்கு தகுந்த மாதிரி உங்களோட பிளானை வந்து நீங்க சூஸ் பண்ணுங்க. ஸோ இந்த வீடியோவை பார்த்ததுக்கு அப்புறம் உங்களுக்கு வந்து ஒரு நல்ல பிளான் கிடைக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா வீடியோவுக்கு மறக்காம ஒரு லைக் கொடுத்துருங்க. அது மட்டும் இல்லாம பிற நண்பர்களுக்கும் வாட்ஸ்அப் குரூப்ல நம்ம lalgudi யை பற்றிய தகவலை வந்து நீங்க அவங்களுக்கு வந்து ஷேர் பண்ணுவீங்கன்னு நினைக்கிறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க. அது மட்டும் இல்லாம நீங்க என்ன சொல்ல விரும்புறீங்க அப்படிங்கிறதையும் கமெண்ட்ஸ்ல வந்து டைப் பண்ணுங்க. அது மட்டும் இல்லாம நம்ம சேனலை இது வரைக்கும் நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காம நம்ம சேனலை வந்து ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணி ஒரு சப்போர்ட் பண்ணுங்க. அப்பதான் அடுத்தடுத்த வீடியோ போடுறதுக்கு நமக்கு வந்து ஒரு சின்ன மோட்டிவா இருக்கும். ஓகே, மீண்டும் பிற ஒரு வீடியோவை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.